First Junction நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். எடப்பாடி அவர்களோட கடுமையான வாக்குவாதம், அமித்ஷாவுக்கும் எடப்பாடிக்கும் வெடிச்சிருக்கு சண்டை அப்படிங்கிறாங்க. டெல்லியே வந்து மிக பரபரப்பாக இந்த செய்தி பேசப்பட்டிருக்கு. கடுப்பாக வெளிவந்திருக்க எடப்பாடி பழனிசாமி முகத்தை மூடிக்கிட்டு வெளியே போயிருக்கிறாரு. அதனால வந்து இபிஎஸ் வந்து முகமூடி பழனிசாமி என்று டிடிவி அவர்களை விமர்சித்து பேசக்கூடிய அளவுக்கு இது பிரபலியமாக இருக்குது. இன்னைக்கு எந்த ஒரு சேனல் எடுத்தாலும் எடப்பாடி அவர்கள் வந்து முகத்தை மூடிட்டு ஏன் போனார் அப்படிங்கிற கேள்வி தான் மிக பிரபலியமாக பேசப்படுது. இப்படி பல அரசியல் செய்திகளை நீங்கள் அறிந்து கொள்றதுக்கு வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், சமீபத்தில் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை எந்த வகையிலாவது தோக்கடிச்சணுங்கிற வகையில் அண்ணாமலை அவர்களும் சேர்ந்து சதித்து வேலை செய்கிறாங்க. அதுக்கே வந்து அதிமுகவில் உள்ள அதுலேருந்து பிரிந்து சென்ற சிலர் வந்து ஒன்று எடப்பாடி அவர்களை வந்து கட்டுப்படுத்தணும், இல்லாட்டி அவரை வந்து கட்சியை விட்டு வெளியேற்றணுங்கிறதுல ரொம்ப மும்முரமாக வேலை செய்கிறாங்க. அதுக்கு ஆயுதமாக பயன்படுத்தப்படுறவர் தான் செங்கோட்டையன்னு சொல்கிறாங்க. அந்த செங்கோட்டையன் தான் என்ன பண்ணார், சமீபத்தில் டெல்லிக்கு போயிட்டு அடிக்கடி அமித்ஷா அவர்களை வந்து ரொம்ப சுலபமாக பார்த்து பேசிட்டு வர்றாரு. அதே போல் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களையும் அவர் வந்து ரொம்ப சுலபமாக பார்த்து பேசிட்டு வர்றாரு. பாஜக வந்து இந்த செங்கோட்டையன் அவர்கள் மூலியமாக எப்படியாவது எடப்பாடிக்கு வந்து கடும் நெருக்கடி கொடுத்து பணியை வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுது அப்படிங்கிற ஒரு செய்தி பரவலாக பேசப்படுது. இப்படி இருக்கிற நிலையில் தான் செப்டம்பர் மாதம் இந்த பதினாறு பதினேழாம் தேதி வந்து எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணார், தருமபுரி பகுதியில் வந்து தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்றதா ஏற்கனவே பிளான் பண்ணியிருந்தார். அப்படி பிளான் பண்ணிட்டு இருக்கிறப்ப என்ன பண்ணிட்டாரு, திடீர்னு அந்த பிளானை வந்து ரெண்டு நாள் பிரேக் நிறுத்துறாரு. நிறுத்துறதுக்கு அவர் சொல்கிற காரணம் வந்து கிளைமேட் சரியில்லை, மழை இந்த மாதிரி அறிவிப்பு வர்றதுனால ரெண்டு நாள் ஒத்தி போடுறோன்னு சொல்லிட்டு உடனே வண்டி ஏறி டெல்லிக்கு புறப்பட்டு போகிறாரு. நமக்கெல்லாம் தெரியும், ஏற்கனவே ஒரு தடவை அப்படி தான் சட்டசபை நடந்துக்கிட்டு இருந்துச்சு. சட்டசபை நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப திடீர்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் காணாமல் போயிட்டாங்க. அப்போ அவரோட இந்த சக எம்எல்ஏக்களுக்கே தெரியல அவர் எங்கே போயிருக்காருன்னு சொல்லி. ஆனால் அவர் எங்கே போனார், டெல்லிக்கு போயிட்டார். அப்போ போகிறப்ப அவர் என்ன சொல்லிட்டு போனார், நிருபர்கள்லாம் எதுக்குங்கய்யா டெல்லிக்கு போகிறாங்கிறப்ப, இல்லை அங்கே டெல்லியில் எங்கள் தலைமை நிலைய கட்டடம் இருக்குது, அங்கே வந்து எப்படி வேலையெல்லாம் நடந்திருக்கு, கதவு ஜன்னல் அந்த பெயிண்டிங் வேலை எலக்ட்ரிக் வேலையெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு சொன்னார். இது பொருத்தம் இல்லாமல் இருக்கேன்னு சொல்லி எல்லாரும் முணுமுணுத்தாலும் உண்மையிலே அது பொய் தான். அவர் சந்திக்க போனது வந்து அமித்ஷா அவர்களைங்கிறது அவர் வந்த பிறகு வெட்ட வெளிச்சமாச்சு. அதே போல் இப்போ என்ன பண்ணுறாரு, மழை காரணம்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு நாள் பிரச்சார கூட்டத்தை நிறுத்திட்டு திடீர்னு டெல்லி கிளம்பி போன எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணுறாங்க, நேராக போயிட்டு அமித்ஷாவை சந்திக்கிறாரு. ஆனால் கடந்த முறை என்ன பண்ணாரு, அங்கே போயிட்டு மூணு கார் மாறி மாறி போனாருன்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ அப்படியே அவர் மாறி போகல, ஒரே காரில் தான் போயிருக்கிறாரு. அப்படி போகிறப்ப இந்த முறை என்ன பண்ணுறாரு, அவர் கூட வந்து திண்டுக்கல் சீனிவாசனையும் கே பி முனுசாமி போன்ற முக்கியமான சில சீனியர் அமைச்சர்களை, முன்னாள் அமைச்சர்களை கூட்டிகிட்டு போயிருக்கிறாரு. அப்படி கூட்டிகிட்டு போனவர் அமித்ஷா அவர்களோட ஒரு டிரான்ஸ்லேட்டர், மொழி மொழிபெயர்ப்பாளரையும் வச்சுட்டு பேசியிருக்காங்க. நிறைய பேச்சு பேசியிருக்காங்க. கடுமையான வாக்குவாதமான பேச்சுக்கள்லாம் வந்திருக்கு. காரணம் வந்து இன்றைய நிலைமையில் அமித்ஷா எப்படி இருக்காருன்னா, அவரை ஒரு முதலாளி மாதிரியும் அதிமுகவில் உள்ள எடப்பாடி பழனிசாமி உள்பட அனைத்து பேருமே வந்து ஒரு வேலை செய்யக்கூடிய ஒரு தொழிலாளி மாதிரி உள்ள சூழ்நிலையில தான் அங்கே நிலைமை இருந்துக்கிட்டு இருக்குது. அந்த அளவுக்கு கடுகடுப்பான முறையில் இவரெல்லாம் கண்டித்து அமித்ஷா பேசினதா செய்தி வெளியே வருது. இப்படிப்பட்ட அந்த பேச்சுவார்த்தை நடக்கிறப்ப ஒரு கட்டத்தில் என்ன பண்ணியிருக்காரு, எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வந்து மிக அசிங்கமாகவும் அவமானமும் பட்ட உடனே ஏதோ ஒரு சாடையான செய்தி சொன்ன உடனே அமித்ஷா என்ன பண்ணியிருக்காரு, எடப்பாடி பழனிசாமியை மட்டும் வச்சுட்டு மற்ற ஆளெல்லாம் கொஞ்சம் வெளியே போங்கன்னு சொல்லியிருக்காங்க. மற்றவங்களும் முகம் சுளிச்சபடி என்ன பண்ணியிருக்காங்க, என்னடா பேசுறதுக்கு நம்மளை கூட்டிகிட்டு வந்துட்டு நம்மளை மட்டும் வெளியே போய் சொல்கிறாங்களேங்கிற கோபத்தை வெளியே சொல்லாமல் வெளியே வந்திருக்காங்க. அப்படி அவரெல்லாம் வெளியே வந்த பிறகு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அமித்ஷா அவர்களும் கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தஞ்சு நிமிஷம் கடுமையான காரசாரமான வாக்குவாதங்களை நடத்தியிருக்காங்க. அப்படி என்ன வாக்குவாதங்கிறப்ப அமித்ஷா சொல்லியிருக்கிறாரு, என் பேச்சை நீங்கள் எப்பவுமே கேட்க மாட்டேங்கிறீங்க, இப்போ உங்களுடைய புடிவாதத்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தோக்க போகிறது உறுதி, உங்களுக்கு தோக்குறது சாதாரணமாக இருக்கலாம், ஆனால் எங்களுக்கு அது நோக்கம் இல்லை, நாங்கள் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எப்படியாவது திமுகவை வந்து ஒன்று தோக்கடிக்கணும், இல்லாட்டி பலகீனப்படுத்தணுங்கிறது தான் எங்களுடைய குறிக்கோளாக இருக்குது, அதுக்கு நான் சொல்கிற மாதிரி நீங்கள் கேட்டால் தான் சரியாக வரும் அப்படின்றப்ப என்ன கேட்கணுங்கிற ஒரு முடிவாக இவர் சொல்லியிருக்கிறாரு. நீங்கள் டிடிவி ஓபிஎஸ் சசிகலாவெல்லாம் நீங்கள் வந்து கட்சியில் வந்து இணைத்து கொள்ளணுங்கிற ஒரு உத்தரவை அமித்ஷா போட உடனே இதைத்தான் நான் முதவே முடியாதுன்னு சொன்னேன், நீங்களும் தலையிட மாட்டேன்னு சொல்லிட்டு எங்கிட்ட தலையிட மாட்டேன்னு சொல்லிட்டு நீங்கள் பின்பக்கமாக என்ன பண்ணுறீங்க, எங்கள் மற்ற எங்கள் கட்சி ஆளுகளே வச்சு செங்கோட்டை மாதிரி ஆளுகளை வச்சு எங்களுக்கு குடைச்சல் கொடுக்குறீங்க, இது நல்லா இல்லைன்னு சொல்லி இவரும் லேசான கோபத்தை காட்ட உடனே இன்னும் கொஞ்சம் ஒரு மிரட்டி பேசியிருக்காரு. அப்போ என்னதான் முடிவாக சொல்கிறீங்க அப்படிங்கிறப்ப நீங்கள் வந்து இந்த மாதிரி எங்கள்கிட்டேருந்து பிரிஞ்சு போன யாரையும் சேர்த்துக்கணுங்கிற ஒரு டிமாண்டு நீங்கள் வைக்கவே கூடாதுங்கன்னு சொல்லி முத அதிகார துணியில் பேசின எடப்பாடி அவர் அடுத்தபடியாக அழுகாத குறையாக கெஞ்சி சொல்லியிருக்கிறாரு. இதெல்லாம் கேட்ட அமித்ஷா என்ன சொல்லியிருக்காரு, நீ கட்சியில் சேர்த்துக்காட்டி பரவாயில்ல, இப்படி செய்யுங்க, நாங்கள் பாஜக கூட்டணியில் சேர்த்துக்கிறோம், அப்போ அந்த என்டிஏ கூட்டணிக்குள்ளே அவங்களும் இருக்கட்டும், நீங்களும் இருங்க அவங்களும் இருங்க அப்படின்னு சொல்றதுல இருந்த இந்த எடப்பாடி அவர்களுக்கு புரிஞ்சு போச்சு. ஆகா, என்டிஏ கூட்டணிங்கிறது சரிதான், தேசிய ஜனநாயக கூட்டணி, ஆனால் தமிழ்நாட்டுக்கு வந்து அதுக்கு தலைமை வந்து அதிமுக தானே. ஆக நம்ம என்ன முடிவெடுப்போமோ நம்ம என்ன திட்டமிடுவோமோ அதுக்கு இடம் இல்லாமல் பாஜக எடுக்கக்கூடிய திட்டத்துக்கும் முடிவுக்கும் உரிய சூழ்நிலை வர்ற மாதிரி சுற்றி வளைச்சி கொண்டு வர்றாங்களேங்கிறத புரிஞ்சு கொண்ட அந்த எடப்பாடி அதுக்கு சம்மதிக்காமல் மிக ஆவேசமாக பேசியிருக்கிறாரு. சில பத்திரிகைகளில் வந்து வேறு விதமான முறையிலெல்லாம் இந்த எடப்பாடி அவர்கள் அழுதுட்டாரு அல்லது அவர் வேறு மாதிரி அவமானப்படுத்தப்பட்டாருன்னு கற்பனையாகலாம் சொல்கிறாங்க. அதற்கான ஆதாரங்கள்லாம் ஆக வெளியவில்லை. ஆக எப்படியோ ஒரு முடிவு இல்லாமல் ஆகா இனிமே இவர்கள்ட்ட உறவு வச்சுக்கிறது நமக்கு தேவையில்லைங்கிற அளவுக்கு மனசுக்குள்ள ஒரு குழப்பத்தை ஏற்படுத்திக்கிட்டு அவர் உள் மனசுல விஜய் அவர்களை நினச்சிக்கிட்டு வெளியே வந்திருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அப்படி வரக்கூடிய சூழ்நிலையில தான் அவரும் அவருடைய மகன் ரெண்டு பேரும் மட்டும்தான் வந்திருக்கிறாங்க. அப்போ அவருடைய முகமும் சரியில்லை. ஏன்னா பெரும்பாலும் மனுஷன் மனசில் நினைக்கிறத முகம் காட்டி கொடுத்துரும்ல, அதை வந்து நிருபர்கள் வந்து அதை கவர் பண்ணிடக்கூடாதுன்னு தான் என்ன பண்ணியிருக்காரு, கர்ச்சிப்பை போட்டு முகத்தை மூடியபடியே காருக்குள்ளே ஏறி இருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இதை நம்ம பத்திரிகை நிருபர்கள் விடாத ஓடி என்ன பண்ணுறாங்க, ஐயா பாரு முகத்தை மூடிட்டு போறாரு முகத்தை மூடிட்டு போறாருன்னு சொல்லிக்கிட்டே ஓடி ஃபோட்டோ எடுக்க முயற்சி பண்ணுறாங்க, வீடியோ எடுக்க முயற்சி பண்ணுறாங்க. அவங்கள்ட்ட முகத்தை காட்டாமல் எடப்பாடி அவர்கள் வந்து காரில் பயணம் செய்த வரைக்கும் அந்த காட்சி இன்னைக்கு எல்லா தொலைக்காட்சிகளிலையும் ஒரு சிறப்பு செய்தி மாதிரி ஓடிக்கிட்டு இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஆக உள்ளே நடந்தது வந்து ஒரு ஒற்றுமையான பேச்சுவார்த்தை இல்லை, கடுமையான வாக்குவாதமான பேச்சுவார்த்தை நடந்திருக்குது. அதனால இந்த முடிவு என்ன ஆகுங்கிற சூழ்நிலை ஒரு பக்கம் இருக்க, கூடிய விரைவில் டிடிவி, ஓபிஎஸ், செங்கோட்டையன் இந்த மூணு பேரும் நேரில் சந்திச்சு ஒரு ஆலோசனை கூட்டத்தை கூடிய விரைவில் நடத்த போகிறதா ஒரு செய்தி வெளியாக இருக்குது. இதை கேட்டதும் ரொம்ப அலண்டு போயிட்டு தான் இந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திடீர்னு என்ன பண்ணியிருக்காரு, அந்த ரெண்டு நாள் பிரச்சார கூட்டத்தை நிறுத்திட்டு டெல்லி வந்தாருங்கிற செய்தி இப்போ பரபரப்பாக பேசப்படுது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் இந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய மகனை வச்சு பல தலைவர்கள்ட்டையும் பல மாதிரி பேசிக்கிட்டே வர்றாரு. இப்படி இருக்கிற சூழ்நிலை இங்கே தமிழ்நாட்டில் என்ன நிலைமையாக இருக்குன்னா, இந்த தமிழ்நாட்டுடைய இப்போ தற்போதைய பாஜக தலைவராக இருக்கிற நயினார் நாகேந்திரன் வந்து அவருடைய மகனை வச்சு இங்கே பெரிய அரசியல் லாபி பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவர் எல்லாருக்கும் உத்தரவிடுறாரா, இனிமேல் நான் சொல்கிற மாதிரி தான் கேட்கணும். காரணம் வந்து அண்ணாமலை வந்து என் தகப்பனாருக்கான எதிர்வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு, அதனால் நயினார் நாகேந்திரன் ஜெயிக்கணும்னா என் பேச்சை நீங்கள் கேட்கணும்னு சொல்லி ஒரு ஆர்டரை வந்து பாஜகவில் உள்ள அனைத்து தமிழ்நாட்டு முக்கிய நிர்வாகிகளுக்கும் ஒரு சொல்லப்படுறதா சொல்லுது. இதற்கு காரணம் சமீபத்தில் அண்ணாமலை அவர்கள் வந்து கோயம்புத்தூரில் வந்து கோவை மாவட்டம் தொண்டாமுத்தூர் அருகே வந்து இக்கரை போலுவாம்பட்டிங்கிற கிராமத்தில் நொய்யல் ஆற்றங்கரையில் பன்னிரெண்டு புள்ளி பதினாலு ஏக்கர் விவசாய நிலத்தை அண்ணாமலையும் அவரது மனைவி அகிலா ரெண்டு பேர் பேரில் வாங்கியிருக்கிறாங்க. இதில் ஒரு பெரிய ஆச்சரியம் என்னென்னா, ரூபா ரூபாய் எண்பது கோடி மதிப்புள்ள நிலத்தை வெறும் நாலரை கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாரு. இது பெரிய ஆச்சரியம் பார்த்தீங்கன்னா. இதை பரவலாக அந்த வலைதளங்களில் நெட்டிசன்லாம் எப்படி வறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க பாத்தியாயா, எண்பது கோடி ரூபாய் சொத்தை நாலரை கோடி ரூபாய்க்கு வாங்குறதுலாம் ஒரு கெட்டிக்காரத்தனம் இல்லையா, இது அண்ணாமலை அவரால் தான் முடியும்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அண்ணாமலை அவர்கள் இப்படி வாங்கினதுனால ஒருவேளை எண்பது கோடி ரூபாய் சொத்தை யாராவது நாலரை கோடிக்கு ஏமாந்தா விற்றுருப்பாங்க. அப்போ அவரும் ஏமாந்துருக்கிறாரு, அரசும் கூடங்க ஏமாந்திருக்கு. எண்பது கோடி ரூபாய்க்கு பத்திரப்பதிவு பண்ணால் எவ்வளோ வருவாய் வந்திருக்கும் அரசுக்கு, அதை நாலரை கோடிக்கில் பண்ணியிருக்காருன்னு சொல்லி இப்படி அரசுமா ஏமாந்துருக்குன்னு சொல்லி பேசுகிறாங்க. அப்படி வாங்கின அந்த இடத்துல கிட்டத்தட்ட ஏழு ஏக்கர் பாக்கு பயிரிட்டிருக்காங்க. மீதமுள்ள அஞ்சு ஏக்கருக்கு வாழையும் நெல்லும் பயிரிட்டிருக்காங்க. இப்போ வந்து இந்த இடம் எப்படி இவருக்கு எண்பது கோடி ரூபாய் சொத்து நாலரை கோடி ரூபாய்க்கு வந்திருக்குன்னா, அதிமுகவுடைய முன்னாள் மாவட்ட கவுன்சிலரும் எஸ்பி வேலுமணியுடைய தீவிர ஆதரவாளருமா இருக்கக்கூடிய பிரதீப் அவருடைய சித்தப்பா டி ஏ பெருமாள்சாமி அப்படிங்கிறவரும் அவருடைய வாரிசுகளும் தான் இந்த சொத்தை அண்ணாமலைகிட்ட விற்றுருக்கிறாங்க. அதுவும் எப்படி எண்பது கோடி ரூபாய் சொத்தை நாலரை கோடி ரூபாய்க்குங்க. இப்படி இருக்கிறப்ப அண்ணாமலை அவர்களுடைய இந்த ஊழல்லாம் வெளிவர ஆரம்பிச்சிருச்சு. இதையெல்லாம் மறைக்கிறதுக்கு அண்ணாமலை வந்து இந்த எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஆதரவாக பேசுகிற மாதிரி பேசிக்கிட்டு உள்குத்து வேலை பண்ணுறாரு. அவருடைய திட்டம் ரெண்டு மாதிரி இருக்குது. திட்டம் ஒன்று, நம்மளை தலைவராக இருந்து விளக்கிட்டு இந்த நயினார் நாகேந்திரனை போட்டு பாஜக இங்கே ஜெயிச்சதுங்கிற சரித்திரம் வரக்கூடாது, அதனால் பாஜகவுடைய டெல்லி தலைமைக்கு நம்ம பாடம் புகட்டணும், அதே சமயம் அதை காட்ட புகட்டாத மாதிரியும் வெளிக்காட்டணுங்கிற மாதிரி டபுள் ஆக்ட் வேலை பண்ணக்கூடிய அண்ணாமலைக்கு எதிராக சில நிறையா வேலைகளை பார்க்க வேண்டியிருக்கு. அதை இனிமேல் நான் தான் பார்ப்பேங்கிற மாதிரி நயினார் நாகேந்திரனுடைய மகன் இறங்கியிருக்காருங்கிற ஒரு தகவல் வருது. இது ஒரு பக்கம் இருக்க, நயினார் நாகேந்திரனுடைய மகன் சென்னையில் உள்ள ஒரு பிரபல கோயிலுடைய பல ஆயிரம் கோடி ரூபாய் சொத்தை தன்னுடைய பேருக்கு மாற்றிக்கிட்டாருங்கிற ஒரு புகார் செய்தி வர ஆரம்பிச்சிருக்கு. இதெல்லாமே சேர்ந்து ஒட்டு மொத்தத்தில் என்டிஏ கூட்டணியை, பாஜக கூட்டணியை, அதிமுக கூட்டணியை மிகவும் வலுவிழக்க செய்து வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பெரும்பாலான இடங்களில் அவங்க அந்த டெபாசிட் இழக்கக்கூடிய சூழ்நிலை வருமோங்கிற ஒரு கவலையான செய்தியை கேட்ட பிறகுதான் இப்போ எடப்பாடி அவர்கள் வந்து ஒரு புது வீகத்தை நம்ம வகுத்தா என்னங்கிற ஒரு முடிவுக்கு வர்றாருங்கிற ஒரு ரகசியமான செய்தி வருது. அந்த செய்தி தான் எப்படியாவது இந்த பாஜக கூட்டணியிலேருந்து வெளியே வந்துட்டு விஜயோட சேர்ந்து வேறு சில கட்சிகளை கூடிக்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறை சந்திச்சோம்னா ஏதோ நமக்கு ஒரு எதிர்க்கட்சி அந்தஸ்தாவது கிடைக்காதாங்கிற கவலையோடு எடப்பாடி வந்திருக்காரு. தமிழ்நாட்டுக்கு வந்த பிறகு என்ன செய்தியை சொல்ல போறாருங்கிறது கூடிய விரைவில் வெளிவரும்னு பலரும் பல விதமான கருத்துக்களை சொல்கிறாங்க. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த First Junction கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதே போன்ற நாட்டில் நாலா பக்கம் நடக்கக்கூடிய அரசியல் செய்திகளை எந்த விதமான செருகலும் இல்லாமல் உள்ளது உள்ளபடி உங்கள் வீட்டுக்குள்ளே நாலு சுவர்களுக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்ம First Junction சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் உங்கள் நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பியதை பார்க்கலாம். என்றும் இணைந்திருப்போம். உங்கள் நண்பன் அஷ்ரஃப் அலி. நன்றி, வாழ்த்துக்கள்.